நமது கொளத்தூர் அண்ட் மேட்டூர் வாழ் மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஆன்மீகத்தின் சிறப்பு. நம்மளுடைய குரு ஐயா வந்து சென்னையிலேருந்து சென்னை அண்ட் மதுரையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்த நமது ஐயா ஞானகுரு அவர்கள் இந்த இறை வழிபாட்டின் தத்துவங்களையும் அதன் அடிப்படை நமக்கு என்னென்ன தேவையோ அதை பற்றிய சிந்தனைகளையும் நமக்கு தூண்டுற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சம்பந்தப்பட்ட அதிசக்தி வாய்ந்த இந்த பயிற்சியை கொடுக்க நமது மேட்டூருக்கு பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு இருபத்தி மூணு அன்றைக்கு வராரு. இந்த அரிய வாய்ப்பை நம்ம மக்கள் எல்லாம் பயன்படுத்திக்கணும்னு சொல்லி அன்போடு அழைக்கின்றோம். இந்த பயிற்சியின் சிறப்பு என்னன்னா, குலதெய்வமே என்னான்னு தெரியாமல் நிறைய பேர் வாழ்க்கையில் அங்கங்கே திண்டாடுறோம். அந்த குலதெய்வத்தினுடைய அருமை பெருமைகளை ஃபஸ்ட்டு எடுத்து கூறு, அதை எப்படி வழிபடணுங்கிற பயிற்சி நமக்கு முதல்ல கொடுக்குறாரு. அடுத்து நம்ம குழு வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள், நமக்கு மனப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனைகள், அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முழுமையான தீர்வு கொடுக்க ஐயா நமக்கு வந்து மதுரையிலேருந்து வந்து கிளம்பி வந்து சொல்கிறாரு. இந்த பயிற்சி கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மனப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உடனடியாக தீர்த்து வைக்கக்கூடிய வல்லமை ஐயா வந்து நமக்கு கருத்துக்கள் கொடுக்குறாரு. நேரடியாக செய்முறையும் காட்டுறாரு. மக்கள் வந்து இதை பயன்படுத்தி மேலும் மேலும் வளரும்னு சொல்லி எல்லாத்தையும் அன்போடு அழைக்கிறோம். இந்த பயிற்சி வந்து இதுவரைக்கும் யாருமே தராத அதிசக்தி வாய்ந்த சிறப்பான பயிற்சி வகுப்பு. இந்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை அட்டன் பண்ணிட்டீங்கன்னா இதுலேருந்து நீங்கள் வெளியில் போக மாட்டீங்க. அதாவது அனுக்கிரகம், அந்த கர்மா அத்தனை எதை யார் யாருக்கு நல்லா வேலை செய்யுதோ அத்தனை பேர்த்துக்கும் இது வந்து அருமையாக வேலை செய்யும்னு சொல்லி அத்தனை பேர்த்தையும் அழைக்கிறேன். அன்போடு வந்து கலந்துக்காங்க. பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நலமோடு வாழணும்னு சொல்லி வேண்டி அனைவரையும் வருக வருகன்னு வரவேற்று உங்களை வர வைக்கிறேன்.
முன்பதிவிற்கு ஒன்பது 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 நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஐந்து ஏழு ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது ஒன்று ஒன்று நான்கு மூன்று இரண்டு.